இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நம்ம முத்தாரம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். சப்பரம் வந்து ஊர்வலம் சுற்றி வரும். கரகாட்டம், அப்புறம் ட்ரம் செட்டு, அப்புறம் காளி வேஷம் போட்டு சாமி ஆடுறாங்கல்ல, அவங்கெல்லாம் ஊர்வலம் சுற்றி அப்புறம் லாஸ்ட்டு முத்தாரம்மன் கோவிலுக்கு தான் வருவாங்க. நம்ம ஃபஸ்ட்டு இந்த சைடில் முத்தாரம்மன் கோவில் போடலாம், அவங்கெல்லாம் எல்லோரும் வரட்டும் அப்படின்ட்டு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் நம்ம வந்து நேராக கோயிலில் போய் இருக்கலாம். வில்லு படிப்பாங்க, வில்லு பார்த்துட்டு கோயிலையும் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வில்லு பார்த்துட்டு இருக்கலாம். அதுக்குள்ளே சப்பரம் வந்துடும். சப்பரம் வந்ததுக்கப்புறம் டான்ஸ் காளி வேஷம் போட்டு ஆடுவாங்க. அதை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மது பொங்கல், எங்கள் ஊரில் காமராஜர் சிலை பக்கத்தில் மது பொங்கல் நிகழ்ச்சி நடக்கும். அந்த நிகழ்ச்சி பார்க்கலான்னு வந்திருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி அந்த வீடியோவை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி வீடியோ பார்க்கலாம். நம்ம ஊர் நம்ம ஊர்க்காரங்கள்லாம் வெளியூரில் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம ஊர் கோவில் திருவிழாவை அவங்களும் பார்க்கட்டும், வர முடியாதவங்க. என் வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். லைக் பண்ணிவிட்டு என் வீடியோ எல்லோரும் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
தானே தன்னம் தனனே தன்னோம் தனனே தன்னா தந்தனை தந்தனே தன்னோம் தனன் தானே தன்னோம் தனனே தன்னா. அம்மன் பள்ளி கொண்ட ஆளிலை அம்மா, இது பூமியில் விழுந்தா உலகம் தாங்காது.
ஆமாம்மா, ஆமா.
ஐந்து பஞ்சபூதங்கள் அடங்கிய இலை.
இலை இலை பஞ்சபூதம்னா என்ன?
பஞ்சபூதம்னா என்ன? என்ன
என்னது பஞ்ச பஞ்சபூதம்னா வாயு, தேய்வு, ஆகாயம், பூமி.
பஞ்சபூதம்னா என்னதுயா? என்னது வாயு தேய்வு?
என்ன
என்னது வாயு தேய்வு?
காத்து காத்து அடிக்கா.
சொல்லுங்க.
இட்லி தோசை
ஆ சாப்பாடுலாம் கரெக்டாக தெரியுது. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
பூமி. ஆ சரிதான்.
நீர் நிலம்தான் பூமியா வராது.
அதான் வர மாட்டேங்குன்னா எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆமா
இந்த பஞ்சபூதங்கள் அடங்கிய இலை பூமியில் விழுந்ததானா உலகம் தாங்காது.
ஆமா, தாங்காது தாங்காது.
தாத்தா உங்க மந்திரத்தால் நீங்க மறுபடியும் இலையெல்லாம் ஒட்ட வைங்க பார்ப்போம்.
அது ஓ தாத்தா போயா உன் மந்திரத்தினால இலைய ஒட்ட வைமியா பாப்போம்.
கண்ணன் மந்திரத்தை சொன்னார்.
ஆமா
அவர் சொல்ல சொல்ல ஆறு மாசத்துக்கு முன்னால விழுந்தல, காஞ்சல, பச்சலை, பழுத்தலை, அழுவுனல, நொறுங்குனல, கிழிஞ்சல,
ஆமால ஆமால பச்சல பழுத்தல அழுகுனல முருங்குனல ஏன்னா என்ன நீ கிழிஞ்சு ஓடிய போங்க.
செத்தல,
சரி இலையா? சரி. ஆமா
இலைகளெல்லாம் ஒட்ட
ஆமாய்யா.
ஆலமரத்துக்கு பாரம் தாங்க முடியல.
ஆமா
ஐயா கோபால கண்ணா
கண்ணா கண்ணா கண்ணா
சாம்பல இருந்தாச்சு
என்ன?
உன் பாரம் தாங்கணும்னா பூமியை நோக்கி கொப்புக்கு கொப்பு நீ விழுதாக வருவாய் போ என்று என் பெருமாள் அன்று வரம் கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு ஆலமரத்துல விழுறு தொங்குது.
அம்மா ஓ ஓ அம்மா. ஆமா, ஊஞ்சால ஆடலாம். ஜல்லுன்னு கிட இளமை ஊஞ்சல் ஆடினாங்க ஆடலாம்.
போய் அழகா ஆடுங்க.
இப்ப எங்க நிக்கி ஆலமரம்? ஆலமீனவா
ஏடாதாயகிழவாய இந்த நல்ல மந்திரத்தை எங்களுக்கும் சொல்லி தாங்கோ. எட்டு பேரும் கேட்டபோ எம்பெருமாள் யாது சொல்வார்? ஏ அம்மா அம்மா பேத்திமார்கள் மந்திரத்தை சொல்லித்தாரே, நான் உங்களுக்கு மந்திரம் சொல்லி. அப்படி திருவரம்பால் தட்டும் போது தேவியர்கள் எட்டு பேரும் தூங்கி எழுந்தது போல் சுந்தரமா எழுந்து வாரார். எழுந்து வரும் வேளையில அக்காதங்க எட்டு பேரும் அரணாருக்கு முன்னால அவ ஆடி வார பாடி வாரா, ஆதாளி போட்டு வாரா, ஓடி வாரா ஆடி வாரா, ஓடி வாரா ஆடி வா, பத்திரகாளி ஓட சத்தம் போட்டு வாரா.
வனமெல்லாம் காலியா போச்சு. அவருக்கே தெரியாம அந்த மச்சரிஷி வனத்திலே ஒரு ரிஷி தவம் இருந்தார். வரவழைப்பான், வெளிச்சம் அது போட சொல்வான், இடிகளை வரவழைப்பான், இப்படி மேளம் அது கொட்ட சொல்வான். அந்த மேளத்துக்கு தகுந்தபடி ரம்பைய வாடி என்பான், திரு நடனங்கள் ஆட செய்வான், ஊர்வசிய வாடி என்பான், உல்லாச.
Thank you. எல்லாரும் எங்க வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. எல்லாரும் எங்க வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.